பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன உங்களோட பேச போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அதாவது பிப்ரவரி 3ஆம் தேதி 2025 திங்கட்கிழமை அன்னைக்கு புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் பக்கத்தில் நம்ம தமிழ்நாடு RTI ஆர்வலர்கள் கூட்டமைப்பு சார்பாக சமூக ஆர்வலர் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா வெங்களூர் கிராமத்தை சேர்ந்த ஜகுபர் அலி அவர்களுடைய படுகொலை கண்டித்து நம்ம வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் ப்ளஸ் வந்து ஒரு கோரிக்கை ஆர்ப்பாட்டம் சொல்லி நம்ம அதை நடத்தினோம். கிட்டத்தட்ட அந்த ஆர்ப்பாட்டத்தில் 50க்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து கலந்து கொண்டிருந்தீங்க. நிறைய நபர்கள் வந்து வர முடியலை அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி சொன்னாங்க. உண்மையிலே ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு முகூர்த்த நாளாக ஆகிப்போச்சு. அதனால் ரொம்ப நெருக்கமான உறவுகளுக்கு திருமணம், அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை சொல்லி உறவுகள் வர முடியலன்ட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக நம்ம கவர்மெண்ட் ஹாலிடே அன்னைக்கு ஒரு நிகழ்வு வைக்கும்போது அங்கே பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்துட முடியும். ஆனால் ஒரு ஞாயிற்றுக்கிழமை, ஒரு சனிக்கிழமை இந்த மாதிரி நிகழ்வுகளை இந்த மாதிரி நாட்கள்லேயும் வந்துட முடியும். ஆனால் ஒரு திங்கக்கிழமைங்கிற போது வேலை நாள், நம்மளுடைய RTI ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்கள் எல்லாமே அன்றாட வேலைக்கு போகக்கூடிய உறவுகள். ஆகவே அவர்கள் அந்த வேலையையும் விட்டுட்டு கலந்து கொள்ள வேண்டும் என்பது ஒரு மிகப்பெரிய சவால் தான். அந்த சவாலையும் தாண்டி பல மாவட்டங்கள்லேருந்து கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள், RTI ஆர்வலர்கள் வந்து கலந்து கொண்டிருந்தாங்க. கலந்து கொண்ட அத்தனை உறவுகளுக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றிகளை நம்முடைய சேனல் சார்பாக, தமிழ்நாடு RTI கமிட்டியின் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறோம். அங்கே கூடினவர் எல்லாருமே நம்ம தமிழ்நாடு RTI committee தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆகவே நமக்கு நாமளே பாராட்ட தெரிவிச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தெரிவிச்சுக்கலாம். ஏன்னா அது தகும். ஏன்னா அங்கங்கே மாவட்டங்களில் இருந்து வந்து ஒன்றிணைந்தோம் அப்படிங்கிற போது அது பெரிய வெற்றி தான். புதுக்கோட்டை தானே, அதனால் நான் எனக்கு என்ன அப்படி சேலத்தில் இருக்கவங்க இல்லை, சேலத்தில் இருக்கவங்க வந்தாங்க. பெங்களூரில் இருந்து கூட ஒரு நண்பர் வந்திருந்தார், வினோத் அப்படிங்கிற ஒரு நண்பர் பெங்களூர்லேருந்து வந்திருந்தார். உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாக இருந்துச்சு. நிறைய பேர் வந்து கை கொடுக்கும்போது, பிரதர் இந்த மாதிரி வந்து நான் தருமபுரிலேருந்து வந்திருக்கேன் பிரதர் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். தருமபுரிலேருந்து இதற்காண்டி வந்திருக்கீங்களா அப்படின்னு. ஆமாம் பிரதர், கண்டிப்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு நம்ம வரணும் இல்லை அப்படின்னாரு. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த சமூகத்தை காக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வெறியும் இன்றைக்கி நிறைய மனிதர்கள் மத்தியில் அது ஒரு மாண்பாகவே இருக்கிறதாகவே அப்படிப்பட்ட உறவுகளை தான் இங்கே வந்து கொலை செய்கிறாங்க. எப்படி மனசு வருதுன்னே தெரில. ஆல்ரெடி இந்த சமூகத்தில் நீர்நிலையை பாதுகாக்கணும், இயற்கையை பாதுகாக்கணும், அடுத்த ஜென்ரேஷனுக்கு ஏதாவது ஒன்று நம்ம வைத்து போகணும். கொள்ளையடிக்கிற கும்பல் கொள்ளையடிக்காதீங்க, லஞ்சம் வாங்காதீங்க, ஊழல் செய்யாதீங்க, நம்ம தேசத்துக்கு அதை அழிவை தரும் இப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களை எப்படி மனசு வந்து கொலை செய்கிறாங்க அப்படின்னு தெரியல உண்மையிலே. ஸோ ஜகபர்களோட மரணம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வேதனைக்குரிய ஒரு சம்பவமாக இருந்தது. ஆகவே நம்ம அதை கண்டித்து நம்ம வந்து ஆர்ப்பாட்டம் செய்தோம். நிறைய உறவுகள் வந்து கலந்து கொண்டிருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமும் மகிழ்ச்சியாக இருந்தது. பரவாயில்ல, இத்தனை பேர் வந்து அழைப்பை ஏற்றி வந்து கலந்து கொண்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட காலை 10:30க்கு ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 12:30 வரைக்கும் அந்த ஆர்ப்பாட்டம் வந்து தொடர்ந்துகிட்டே இருந்தது. இந்த வெயிலையும் பொருட்படுத்தாமல் நிறைய உறவுகள் தன்னோட சொந்த பணத்தை செலவு செய்து அங்கே வந்திருக்காங்கன்னா பாருங்கள், உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம் தானே. அதையும் தாண்டி ஒரு 10-12 காவலர்கள் வந்து அந்த வெயிலில் நின்று எங்களுக்கு பாதுகாப்பு வழங்கினாங்க. உண்மையிலே காவல்துறைக்கு மனமார்ந்த நன்றிகளையும் இந்த வீடியோ வழியாக நாங்கள் சொல்லிக்கிறோம். அந்த ஆர்ப்பாட்டம் முடிஞ்ச கையோடு நம்ம வந்து ஜகபர் அலி அவர்களுக்காக ஒரு நியாயம் வேண்டி நம்ம புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் சென்று அங்கே வந்து மனு கொடுத்தோம். அப்படி மனு கொடுக்கும்போது கலெக்டர் அவர்கள் அங்கே இல்லை, நம்ம கலெக்டரை சந்திக்க முடியல. ஆல்ரெடி அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் அவர்கள் அங்கே இருந்தாங்க. ஸோ அவர்களை சந்தித்து கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிடமாக அந்த வழக்கு சம்பந்தமாக அந்த குடும்பத்திற்கு நிவாரணம் வழங்க வேண்டும்ங்கிறது தொடர்பாக கம்பூர் செல்வா அவர்கள் வந்து அதை விளக்கி சொல்லும்போது நம்ம கூட இருந்தோம். அது கிட்டத்தட்ட ஒரு 5 பேர் நம்ம உள்ளே போய் நம்ம வந்து அவர்களை சந்தித்து நம்ம மனு கொடுத்தோம். உடனடியாக அதையெல்லாம் வந்து பரிசீலனை பண்ணுறோம்னு சொல்லி அந்த மனுவை ஃபோட்டோ எடுத்து உடனே எஸ்பிக்கு ஃபார்வர்ட் பண்ணி அதெல்லாம் குறிச்சிக்கிட்டாங்க. உடனடியாக நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலே ரொம்ப ஒரு மகிழ்ச்சிகரமாக இருந்தது. நம்ம ஒரு 15 நிமிடம் வந்து நம்ம அந்த நிகழ்வுகளை விளக்கி சொல்லும்போது அவர் எல்லாத்தையும் வந்து கேட்டுகிட்டே இருந்தார். அப்படியா, ஓகே, உடனடியாக நான் வந்து பொறுப்படுத்திக்கிறேன், அவங்க மனைவி பேர் என்ன, அவங்க குழந்தைங்க பேர் என்ன, இது எல்லாத்தையும் அவங்க வந்து கேட்டு நோட் பண்ணிக்கிட்டாங்க. இந்த குடும்பத்துக்கு முடிந்த வரைக்கும் அரசாங்கத்திலிருந்து ஒரு இழப்பீடு தரணும். ரெண்டாவது, இந்த குடும்பத்தை இதுவரைக்கும் போய் யாரும் அரசாங்கம் சார்பாக பார்க்கவே இல்லைங்கிற ஒரு வேதனை இருக்குது. அதையும் நாங்கள் அந்த மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர்கிட்ட பதிவு பண்ணியிருந்தோம். அவர் உடனடியாக சரி இதுக்கு நாங்கள் ஆக்ஷன் எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதையும் தாண்டி நம்ம இன்னொன்னே சொன்னோம், என்னென்னா இந்த வழக்கில் மேலோட்டமாக வந்து இல்லாமல் யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்ட நபர்களை அரசு அதிகாரிகள் வந்தாலும் அவங்கள சஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு அவங்க மீது குண்டர் சட்டம் பாய்வதற்கு நடவடிக்கை நீங்கள் எடுக்கணும்னு சொல்லும்போது உடனடியாக எஸ்பிக்கு நான் பரிந்துரை செய்கிறேன், நீங்கள் எஸ்பியை பாருங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. உண்மையில் ரொம்ப ஒரு சாட்டிஸ்ஃபையாகவும் அது இருந்தது. நம்ம பேசிட்டு நம்ம RTI committee சார்பாக மதியான உணவை நம்ம அங்கே முடிச்சுட்டு நம்ம எல்லாருமா வந்து கிளம்புனோம். கிட்டத்தட்ட 50 பேர் மேலே வந்து வந்திருந்தாங்க. ஊடக நண்பர்களும் வந்து எந்த நிகழ்வுக்காக இங்கே வந்தீங்க அப்படிங்கிறதையும் அவங்க பேட்டி எடுத்துக்கிட்டாங்க. நான், நம்ம ஹக்கீம் அவர்கள், திரு விமல் அவர்கள், கம்பூர் செல்வா அவர்கள், இவங்க எல்லாமே வந்து ஊடகத்துக்கு பேட்டி கொடுத்துருக்கோம். ஸோ அது செய்தியாக வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஜகபர் அலி அவர்களுடைய குடும்பத்திற்கு நிவாரணமாக வழங்கணும். ரெண்டாவது, அவங்க குடும்பத்துக்கு அரசு வேலை கொடுக்க, யாராவது ஒருத்தருக்கு அரசு வேலை கொடுக்கணும். அந்த ஜகபர் அலியோட பிள்ளைங்க பார்த்திங்கன்னா 3 பேருமே படிக்கிற பிள்ளைங்க. ஆகவே அந்த பிள்ளைகளோட படிப்பு செலவை அரசை ஏற்றுக்கணும். அதை தாண்டி அவருடைய மரணத்தை தீவிரமாக வழக்கு விசாரணை பண்ணி அதுக்கு சம்மந்தப்பட்ட நபர்களை குண்டாசில் கைது செய்யணும். இது போன்ற கோரிக்கைகளை முன்வைத்து நம்ம மனு கொடுத்துட்டு வந்திருக்கோம். ஆகவே இந்த நிகழ்வுகளை கலந்து கொண்டு அத்தனை சொந்தங்களுக்கும் நன்றி சொல்லவே இந்த பதிவை வந்து நம்ம பகிர்ந்திருக்கோம். ஆகவே கிட்டத்தட்ட 2.5 மணி நேரமாக அந்த நிகழ்வு நடந்துச்சு அப்படின்னா உண்மையிலே ரொம்ப ஒரு ஆர்வமாக அந்த வெயிலையும் பொருட்படுத்தாமல் நின்று ஆர்ப்பாட்டம் செய்த, கோரிக்கை வைத்த அத்தனை தமிழ்நாடு RTI committee சொந்தங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். எங்களுக்கு பாதுகாப்பு அளித்த தமிழ்நாடு காவல்துறைக்கு மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதை தாண்டி எங்களுடைய மனுவை ஏற்றுக்கொண்டு பொறுமையாக அதை கேட்டுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் சம்பந்தப்பட்ட அந்த அலுவலக அலுவலர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளையும் நாங்கள் இந்த வீடியோ வழியாக தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் அந்த வீடியோவில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன, இந்த கோரிக்கைகள்லாம் அரசு உடனே பரிசீலனை செய்து அந்த குடும்பத்துக்கு வந்து உடனடியாக ஒரு நிவாரணத்தையோ அல்லது ஒரு பணியையோ உடனடியாக செய்யணும். அந்த வழக்கை விரைந்து முடிக்கணும். ஸோ அதை அரசு கரிசனையோடு பண்ணணும். இதை தாண்டி சமூக ஆர்வலருக்கு இனி ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் இப்படி நடவாத வண்ணம் அரசு அக்கறையோடு கருணையோடு சட்ட ஒழுங்கை சரி செய்யணும். எங்கெல்லாம் சமூக ஆர்வலர் இருக்காளோ அவர்களெல்லாம் பாதுகாப்பதற்கு அரசு முன் வரணும். ஏன்னா இவனுங்க தான் அடுத்த ஜென்ரேஷனுக்கான ஒரு வளர்ச்சியை கொண்டு போகக்கூடிய நபர்கள். ஆகவே இவர்களையும் ஒழித்து அழித்து விட்டால் இந்த சமூகம் சுடுகாடாக மாறிவிடும். ஆகவே அரசாங்கம் கவனத்தில் கொண்டு சமூக ஆர்வலர்களை பாதுகாப்பதற்காக ஒரு தனி சட்டத்தை இயற்ற வேண்டும் அப்படிங்கிறதையும் கேட்டுக்கிறோம். அதை தாண்டி ஒவ்வொரு ஊர்லேயும் சமூக பணி செய்யக்கூடிய நபர்களை தனிச்சையாக தேர்வு செய்து அவர்களை பாராட்டி கவர்மெண்ட் வந்து விருது வழங்கணுமே தவிர அவர்களோட உயிரை பறிப்பது என்பது உண்மையிலே வேதனைக்கூடிய ஒரு செயலாக இருக்குது. ஆகவே இனி வரும் காலங்களில் இது போல் நடக்காது நம்புகிறோம். ஜகுபர் அலி அவர்களுடைய மரணம் தான் கடைசியாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் நம்புகிறேன். அதை தாண்டி இல்லை நாங்கள் இதுதான் தொடரும் அப்படின்னாலும் புரட்சி என்பது எந்த நேரத்தில் எப்போ மக்கள் மத்தியில் வெடிக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அது யாருக்கு எதிராகவும் கூட புரட்சி என்பது ஒரு நாள் வந்து கட்டாயமாக வந்தே தீரும். சரி பண்ணலை அப்படின்னா அது எந்த நிகழ்வாக இருந்தாலும் அது எவ்வளோ பெரிய சாம்ராஜ்யமாக இருந்தால் மக்களுடைய எழுச்சிக்கு முன்னாடி சரிஞ்சு போயிருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தமிழகத்தில் ஒரு பிரளயமாக வராமல் இருக்கணும் அப்படின்னா சட்ட ஒழுங்கை சரியாக நிலைநாட்டி நியாயம், நீதி, நேர்மையை நிலைநாட்ட அரசு முன்வர வேண்டும் அப்படிங்கிறதையும் வந்து ஒரு வேண்டுகோளாக ஒரு கோரிக்கையாக வைத்துக்கொள்கிறேன். வந்து கலந்து கொண்ட அத்தனை சொந்தங்களுக்கும் மீண்டும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.